இந்தாங்க, இந்த குப்பையை கொண்டு கடற்கரையில கொட்டி போட்டு வாங்க.
ஆ, கொண்டா கொண்டா, கொண்டு போய் கொட்டி போட்டு வரேன்.
இந்தா உஞ்சாலியும்.
ஒவ்வொரு நாளும் காலையில கடற்கரையில கொண்டு குப்பை விடுறேன் இந்த வேலை.
அறிவித்தல். CLEAN SRI LANKA திட்டத்தின் கீழ் Kathiravan சமூக அபிவிருத்தி நிறுவனம் மேற்கொள்ளும் கடற்கரை ஓரங்களை துப்புரவு செய்யும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இன்று காலை கடற்கரை ஓரங்கள் துப்புரவு செய்ய வேண்டி இருப்பதினால் Kathiravan சமூக அபிவிருத்தி நிறுவன அங்கத்தவர்களை வருகை தரும்படி அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
CLEAN SRI LANKA திட்டத்தின் கீழே Kathiravan நிறுவனத்தால நாங்க கடற்கரையோரங்களில் துப்புரவு செய்து வாரோம்.
போகலாம். எல்லா மீடியா வந்தாரு, எல்லா மீடியா தம்பி இந்த போட்டோ கொஞ்சம் நேரம் வச்சிடுங்களா? போட்டோ கொஞ்சம் தம்பி லோகோலாம் தெரியுதா நீ? சரி, நாங்கள் சரி. வணக்கம். Kathiravan சமூக அபிவிருத்தி நிறுவனம் பல்வேறு சமூக செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றது. அதில் ஒரு அங்கமாக CLEAN SRI LANKA திட்டத்தில் நாங்கள் கடற்கரை ஓரங்கள் இருக்கிற இப்படிப்பட்ட கழிவுகளை அகற்றிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய செயற்பாடுகள் பல்வேறு மட்டங்களிலே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.
உங்களோட திட்டம் நல்ல திட்டம் ஐயா, வாழ்த்துக்கள். நேற்று ஐயா நம்மளோட இந்த உங்களோட மூத்த உறுப்பினரும் இளைய உறுப்பினரும் இந்த இடத்துல ஐயா குப்பை கொட்டினதை நான் கண்டேன் ஐயா. அவங்க அப்படி குப்பை கொட்டி போட்டு இப்ப குப்பை அள்ளுறாங்கன்னா அது என்ன விளக்கம் மட்டும் கொஞ்சம் சொல்லிடலாமா ஐயா உங்களுக்கு?
<laughs> ஓ, நேற்று நான் குப்பையை கொட்டுனா எந்த மனுஷி கொண்டு கொட்ட சொன்னவன், அதனால கொண்டு நான் கொண்டு கொட்டினேன். ஆனா இப்ப இளம் சொன்னாங்க எங்களோட அமைப்பால கிளீன் பண்றேன்னு சொல்லி, அதுக்காக தான் இந்த டிஷர்ட்டை போட்டு டக்குன்னு ஓடி வந்தேன்.
ஓ, நான் ஒவ்வொரு நாளும் வந்து கடற்கரையெல்லாம் கொட்டுறேன். இப்போ நம்மளோட அமைப்பால வந்து வெளியாக்கியான்னு சொன்னாங்க. அது அமர்ந்து இப்போ டிஷர்ட்டை போட்டு.
கடற்கரை ஓரங்களிலே எங்கள் அங்கத்தவர்கள் குப்பை கொட்டியிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை கேட்டதும் நிறுவன தலைவர் என்ற வகையில் நான் வெட்கி தலை குனிகின்றேன்.
ஐயா இனி இப்படி வேலை பார்க்காங்க, நீங்களே கொட்டுற பிறகு போட்டோவும் மீடியாவும் வீடியோ எடுத்து.
சரி தம்பி, சரி, நீங்க சொல்ற சரி தம்பி.